இன்னும் ஏன்டா மச்சான் உம்முனே வர? கொஞ்சமா சிரியேண்டா. சிரிக்கிற மாதிரியா இருக்கு. அந்த பொண்ணு என்ன ரொம்ப டென்ஷன் பண்ணிச்சுடா. ஐயோ எப்பா, இனிமே அவளை ரெண்டா இனிமே பார்க்கவே கூடாது அவளை. எப்படா இந்த ஊரை விட்டு போவோன்னு இருக்குடா. ஏன்டா மச்சான் இப்படி சொல்ற? இன்னும் ஒரு நாள் கூட முழுசா ஆகலடா, அதுக்கே வா. அந்த பஜேரியை எப்போ பார்த்தேனோ அப்போலேருந்து எப்படா இந்த ஊர்லேருந்து கிளம்பி வெளியில போவோன்னு இருக்கு எனக்கு. அந்த அளவுக்கு என் மைண்ட் செட்டப்பை கொண்டு வந்துருச்சு அந்த பொண்ணு. சரி ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் கூல்ரா கார்த்திக். நீ நீ ஏன் எப்படிப்பட்ட டைப்பு? நீயே இப்படி இருந்தா எப்படி சொல்லு? ஓகே ஓகே, என்னை நானே காம் டவுன் பண்ணிக்கிறேன். சரி வா போலாம். சரிடா, போறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது ஸ்மைல் பண்ணுடா. நீ விட மாட்டேடா. போதுமாடா, வா போலாம். எப்பா உன்னை சிரிக்க வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆகுதுடா அப்பா. சரி சரி வா வா போலாம். எப்படிடா மச்சான் இப்படியே நடந்தே தான் போகணுமா? இல்லைன்னா எதுனா பைக் எதுனா எடுத்துன்னு சொல்லியிருந்தா கூட எடுத்துன்னு வந்திருப்பேன்லடா. அட ஏன்டா, பைக்ல போறதை விட இப்படி நடந்து ஜாலியா போறது தான்டா சூப்பரா இருக்கும். நீ நடந்து வா, அப்படியே எங்க ஊரையும் உனக்கு சேர்த்து சுத்தி காட்டுறேன். நீ தோட்டத்துக்கு தானே போகணும், வா என் கூட. சரி சரி, நீ சொல்ற மாதிரியே செய்யலாம், வா வா போலாம். ம் அது வா போலாம். இப்படியே நடந்துக்கிட்டே இருக்கிற எல்லா இடத்தையும் ஏரியாவையும் உனக்கு நான் சுத்தி காட்டுறேன், எல்லாம் பாத்துக்க. இந்த நாலு நாள்ல நீ என்னால ஜாலியா இருக்கணும்டா, அதுக்காக தான்டா சொல்றேன். ம் சரி சரி, போவோம் போவோம், கிளம்பு கிளம்பு.
ஏய் ஏட்டி குரங்கு, நீ வரலையாடி? எங்கடி எருமை வர சொல்ற? கிளம்பலையா கிளம்பலையான்னு கேட்டுட்டு இருக்கேன். ஏ அட குரங்கு, நம்மளாம் தோட்டத்துக்கு போறோம், அந்த அமிர்தாத்த வீட்டு தோட்டத்துக்கு, அதான் வரலையான்னு கேட்டேன். என்கிட்ட சொல்லவே இல்லையேடி. சரி விடு, நீ வரலனா போ, நானும் அம்மாவும் போறோம். சரி சரி போயிட்டு வாங்க, நான் வரல. எம்மோ கிளம்பிட்டியா? சீக்கிரம் வாம்மோ, அங்க வேற சுஜிதா வெயிட் பண்ணிட்டு இருப்பா. என்னடி சொல்ற, சுஜிதா கூட வரா? ம் அதை தானே அப்போலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆமா, நானு, அம்மா, சுஜிதா, அப்புறம் ஆகாஷ், அப்புறம் அவங்க அம்மா சுமதி அத்தை, அப்புறம் வனிதா அத்தை, கண்மணி, இவங்க எல்லாரும் வராங்க. அமிர்தா அத்தையும் அவங்களோட ரிலேஷன் யாரோ வந்திருக்காங்களாம். அப்புறம் கௌதம் மாமா, கௌதம் மாமா, அவங்க எல்லாரும் அங்க தோட்டத்துக்கு வந்துடுறாங்களாம். நம்மள வர சொல்லியிருக்காங்க. அதுதான் அம்மா என்கிட்ட சொன்னா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். வரதும் வராதும் உன் இஷ்டம். அட எருமை, நீ இவ்வளோ கிளியரா எங்கடி சொன்ன இவங்க எல்லாம் வராங்கன்னு? நீ அம்மா மட்டும் தானடி போறீங்கன்னு. சரி இப்போ என்ன, வரியா வரலையா? ம் நானும் வரேன், இருங்க நானும் வரேன். என்னங்கம்மா கிளம்பிட்டீங்களா? போலாமாம்மா? நாங்க எப்பயோ கிளம்பியாச்சுமா, நீ தாம்மா வர லேட் பண்ற, வாமா போவோம். சரிம்மா சரிம்மா, அதோ அங்க வாட்டர் பாட்டில் தண்ணி பிடிச்சி ஒரு பையில போட்டு வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கேம்மா போலாம். போற வழியில தண்ணி தாக்கிறதா குடிச்சுப்பீங்கல்ல. சரி சரி நீ வா, நான் எடுத்துட்டு வரேன் வா. ஏட்டி குரங்க வரியா? ஏ ஆமான்னு சொன்னேன், இரு நானும் வரேன். அப்போ வரதுனா உள்ள இருந்து தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வா, நாங்க நானும் அம்மா முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கோம், நீ எடுத்துட்டு வா. ம் சரி. அம்மா சுஜிதாலாம் வந்துட்டாலாம்மா? வெளியில போனாதாம்மா தெரியும் அவங்க வந்துட்டாங்களா இல்லையான்ட்டு. நீங்க எடுத்துட்டு வாங்க, நான் வெளியில போய் நிக்கிறேன், வாங்க. ம் சரிம்மா சரிம்மா. ஏட்டி என் ஃபோனில் சார்ஜ் இல்லடி, நான் சார்ஜ் போட்டிருக்கேன், உன் ஃபோன் எடுத்துட்டு வாடி, அப்பதான் போட்டோ எடுக்க நல்லா இருக்கும். ம் சரி சரி எடுத்துட்டு வரேன், நீ போ. சரிம்மா வாமா போவோம்.
ம், என்னடா மச்சான் இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணும் போல இருக்கே. இல்லடா இல்லடா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வா வா நடந்துருவோம். இவனை நம்பி போறோம், கரெக்டா வருமான்னு தெரியலையே. சரி போவோம். நடடா நடடா, கொஞ்சம் சீக்கிரம் நடடா.
ஐ ஜாலி ஜாலி, நம்ம கம்பெனி என்ன சாந்தி அக்கா, கிளம்பி ரொம்ப நேரம் ஆகுதோ? இல்லம்மா இல்லம்மா, நாங்களும் இப்போதாம்மா இந்த வெளியில வரோம். நானும் இந்த நிம்மியும் இப்போதாம்மா வெளியில வரோம். சரிங்கக்கா, அப்போ கிளம்புவோமா? ம் ஆமாம்மா கிளம்புவோம். அமிர்தா எதனா ஃபோன் பண்ணாலாமா? ஆமாக்கா ஃபோன் பண்ணா. அவ என்ன கேட்டானா, நாங்கள் காரில் தான்க்கா போகிறோம் தோட்டத்துக்கு, நீங்களும் வரீங்களா எங்கள் கூடவே அப்படின்னா. இல்லை இல்லை நாங்கள் வேணாம் அமிர்தா, நாங்கள் நடந்தே வந்துடுறோம்னு சொல்லிட்டோம்க்கா. ம் ஆமாம்மா, நல்ல வேலை பண்ணேன். இல்லைன்னா எவ்வளோ பேருமா அந்த காரில் உட்காந்துட்டு போகிறது, அவளுக்கும் கஷ்டம் நமக்கும் கஷ்டம். இருக்கட்டும்மா. ம் ஆமாங்க்கா, அதை தான்க்கா யோசிச்சு சொல்லிட்டேன் வேணான்னுட்டு. இந்நேரம் எனக்கு தெரிஞ்ச அவள் தோட்டத்துக்கு போயிட்டு இருப்பாக்கா. வாங்க நம்மளும் போவோம். சரிம்மா கிளம்புங்க, நடங்க போவோம். ஆமா சுஜிதா எங்கம்மா? ஆ ஆமாக்கா, அது சொல்ல மறந்துட்டு பாருங்கக்கா. கிளம்பி எல்லாம் வெளியில வந்துட்டோம். டக்குன்னு பார்த்தா ஏதோ எனக்கு பாத்ரூம் வருதுமா, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா, நான் போய் போயிட்டு வரேம்மா அப்படின்னா. சரி போயிட்டு வாமான்னு சொல்லிட்டேன். நிம்மி வந்துட்டா. அனன்யா எங்கக்கா? இந்தா அவ பின்னாடி தாம்மா வரேன்னா, தண்ணி பாட்டில் எடுத்துட்டு பின்னாடியே வாடி அப்படின்னு. சரி எப்படிம்மா நம்ம எப்படி இங்கே நிற்போமா? அதை இவளும் வரணும், அனன்யாவும் வரணும், சுஜிதாவும் வரணும், இங்கே நிற்போமே. எம்மோ நான் சொல்றது கொஞ்சம் கேளுமா. சரி அவ வரும்போது அவளும் சுஜிதாவும் ஒன்னா வரட்டும்மா, நம்ம முன்னாடி நடந்து போவோம் வாமா. இவகிட்டயும் ஃபோன் இருக்கு, சுஜிதா கிட்டயும் ஃபோன் இருக்கு. சுமதி அத்தை நீங்க ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடுங்க சுஜிதா கிட்ட, அனன்யாவை கிட்ட பேசிட்டு நீயும் அனன்யாவும் ஒன்னா வந்துருங்கன்னுட்டு நம்ம முன்னாடி போவோமா. ம் ஆமாக்கா, நிம்மி சொல்றது கரெக்டு தான்க்கா. சரிம்மா அப்ப வாங்க நடந்து போயினே இருப்போம். இவளுங்களும் பின்னாடி வந்துட்டு இருப்பாளுங்க. நம்ம எதனா யோசிச்சு ஒரு நல்ல ஐடியா சொன்னாதான்ப்பா கேக்குறாங்க. ம் கலக்கு நிம்மி, உனக்கு என்ன? ஆமாக்கா வாங்கக்கா எல்லாரும் போயினே இருப்போம்க்கா. ஏக்கோ தின்றதுக்கு பண்டம் ஏதும் எடுத்துன்னு வரலீங்களாக்கா? வாமா வாமா, அந்த கூடையில எல்லாம் எடுத்து வச்சுதாம்மா வந்திருக்கிறேன். அவ அனன்யா வரும்போது எடுத்துட்டு வருவா. வாங்க எல்லாம் நடந்து போயிட்டே இருப்போம். ம் நான் தாண்டா மவனே, நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். நீ கண்மணி கிட்ட கையை காட்டி காட்டி நான் டான்ஸ் ஆட்டி ஆட்டி காமிச்சுட்டு இருக்கேன்.
இல்ல, ஒரு விளம்பரம். நான் வந்திருக்கிறேன்றத கண்மணிக்கு தெரிய வைக்கணும்ல, அதான் டான்ஸ் ஆடிட்டே இருந்தேன்.
ஒரு மரமும் நீங்க புடுங்க வேணாம். ம் மூடிக்கின்னு வாங்க போலாம். கண்மணி நீ முன்னாடி உங்க அம்மா கூட நடந்து போ.
ஆ சரிங்கக்கா.
முன்ன பார்த்து நடங்க சார், நடங்க.
நமக்கு வீட்ல தான் விரோதி இருக்குன்னு பார்த்தா வெளியில வந்தாலும் விரோதி கூட்டமாவே இருக்கே. ஹம், கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருந்தா இந்த ஆகாசம் என்னதான் பண்ணுவான்? நிம்மி கொஞ்சம் நில்லு.
ம் என்னடா விளக்கென்ன சொல்லு.
என்ன நிம்மி, அண்ணனை பார்த்து விளக்கென்னலாம் சொல்ற?
அண்ணன் நீ எனக்கு அட வேண்டா, மூடிக்கிட்டு வாடா.
சரி சரி, இன்னும் இன்னும் அனன்யாவையும் சுஜிதாவையும் ஆளே காணோம்.
வருவாங்க வருவாங்க, நம்ம முன்னாடி போயிட்டே இருப்போம் வா.
இவ வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கா. சரி நம்மளும் போவோம். ஆமா, அந்த கார்த்தி அண்ணன் வந்திருப்பாரா? கண்டிப்பா வந்திருப்பாரு, அவங்க தோட்டம் தானே.
ம் என்ன இன்னும் இந்த சுஜிதா வாழையே காணும். கூடைய வேற நம்மள எடுத்துட்டு வர சொல்லிட்டாங்க. இது வேற அசிங்கமா கையில வச்சுட்டு போற மாதிரி இருக்கு. இன்னும் இவ்வளவு வேற ஆளை காணும்.
ஐயோ அனன்யாக்கா சாரிக்கா, ரொம்ப ரொம்ப லேட் ஆக்கிட்டேனோ. சாரி சாரிக்கா, வாங்க போலாம்.
சரி சரி விடு சுஜி, சரி வா போவோம். இல்லைன்னா அம்மா வேற கத்த போறா, சீக்கிரமா போவோம்.
ஆ சரிங்கக்கா, வாங்க போவோம். அக்கா அந்த கூட வேணா கொடுங்கக்கா, நான் வேணா எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல சுஜி, இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். வாட்டர் பாட்டில் இருக்கு, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க அம்மா. அதனால இல்ல இருக்கட்டும், நானே எடுத்துட்டு வரேன்.
இல்லக்கா பரவாயில்ல கொடுங்க, கொஞ்சம் தூரம் நான் எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் தூரம் நீங்க எடுத்துட்டு வாங்க. நம்ம மாத்தி மாத்தி எடுத்துட்டு போவோம் வாங்க.
ம் சரி ஓகே, இந்தா எடுத்துட்டு வா, எடுத்துக்கோ. சீக்கிரமா நடந்து போ சுஜி, அப்புறம் தேட போறாங்க.
ம் சரிங்கக்கா, அதோ ஃபாஸ்டா நடந்துடுறேன்க்கா.
என்னடா மச்சான் இப்படி வந்து உக்காந்துட்டேன்? எப்பதான் நம்ம நடந்து போறது? என்ன நடக்க முடியலையோ? ம் ஆமாண்டா மச்சான், உனக்கு சுத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு தெரு தெருவா சுத்தி காமிச்சு நான் டயர்ட் ஆயிட்டேன்டா. கொஞ்ச நேரம் இருடா, உட்காந்துட்டு போவோம். ம் சரி சரி, ரெஸ்ட் எடு, கொஞ்ச நேரம் கழிச்சே போவோம்.
சுஜி இன்னும் வேற நம்ம தூரமா நடக்கணும், அதனால நான் ஷார்ட் ரூட் கிட்ட வந்தேன் சுஜி. நம்ம இந்த வழியே போயிடலாம், ஓகேவா?
ம் ஆமாக்கா, நானும் அப்பயே யோசிச்சேன், நீங்க இந்த ரூட் வரும்போது நான் நினைச்சேன் நீங்க ஷார்ட் ரூட்ல போலாம் தான் வந்திருக்கீங்கன்ட்டு. ஆமா கரெக்ட் தான்க்கா, வாங்க போவோம்.
ம் சரி சுஜி, சரி வா நம்ம நடப்போம்.
அக்கா பாத்து போங்க முன்னாடி.
ஆ அம்மா,
ஆ
ஓ சாரி சாரி சாரிங்க, தெரியாம அடிச்சிட்டேன், சாரி சாரி.
இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆ இவ அவ இல்ல, அந்த வாயாடி தானே இது. இரு, உன்னை சும்மாவே விடக்கூடாது. ஏ ஹலோ, இங்க பார், உனக்கு கண்ணு தெரியல? கண்ணு தெரியாம வந்து மோதிட்ட.
இங்க பாருங்க, நான் தெரியாம தான் இடிச்சேன், அதுக்கு நான் உங்களுக்கு சாரி சொல்லிட்டேன்.
என்னது தெரியாம இடிச்சிட்டியா? இதே தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நானும் பண்ணேன். நீ எப்படி பிஹேவ் பண்ண? விட்டியா நீனு? நான் சாரின்னு சொல்லிட்டேன்ல நான், நீ கம்முன்னு விட்டுட்டு போயிட்டியா நீ என்ன?
இங்க பாருங்க, வீணா பிரச்சனை வேண்டாம், நான் உங்களை இடிச்சதுக்கு சாரி சொல்லிட்டேன்.
சரி சரி மச்சான், விடுறா மச்சான், பாவம் விட்டுட்டு போடா. அது எப்படிடா மச்சான் விட முடியும்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இடிச்சிட்டதுக்கு அவங்க எப்படியெல்லாம் பேசினாங்க, நீ பார்த்துட்டு தானே இருந்த. நான் எப்படி போனா போட்டேன்னு விட முடியும்?
இப்போ என்னங்க பண்ண சொல்றீங்க? நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல, என்ன பண்ணணும்?
ம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
ஹலோ வேணாம், வரம்பு மீறி பேசுறீங்க நீங்க. நான் எதுக்கு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்? சீ போ.
அக்கா அனன்யாக்கா வேணாம் வாங்கக்கா போயிடலாம், எனக்கு பயமா இருக்குக்கா.
இரு சுஜி, இவங்களை ஒரு கை பார்த்துட்டு வரேன். என்ன தெரியல, ஈவினிங் என்கிட்ட இதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணாங்க. இப்போ எப்படி நான் விட்டுட்டு வர முடியும்?
ஹலோ வேணாம், ரொம்ப ஓவரா பேசுறீங்க, பார்த்துக்கங்க, கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுங்க.
அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா, மன்னிச்சிடுங்க அண்ணா, அவங்க தெரியாம இடிச்சிட்டாங்கண்ணா அந்த அக்கா. ப்ளீஸ்ண்ணா சாரிண்ணா, அதுக்காக நான் வேணா சாரி கேட்டுக்கிறேண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
நீ ஏன் சுஜி சாரி கேட்குற? நான் இடிச்சதுக்கு தான் நான் சாரி கேட்டுட்டேன்ல, நீ எதுக்கு சாரி கேட்குற?
என்ன கொழுப்பு பாரு, என்ன வாய் பாரு இந்த பொண்ணுக்கு.
ஹலோ, என் கொழுப்பை பத்திலாம் நீங்க பேச வேணாம். நீங்களா சோறு போட்டு வளர்க்குறீங்க எனக்கு கொழுப்பு வரதுக்கு?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அந்த அக்கா பேசிட்டே தானே இருப்பாங்க, ப்ளீஸ் விட்டுருங்க அண்ணா.
உன் முகத்துக்காக தாம்மா விடுறேன், கூட்டிட்டு போமா. நீ கூட்டிட்டு போமா, சீக்கிரம் போங்கம்மா.
அக்கா போங்க, நம்ம நம்ம போலாம், சீக்கிரம் போங்க, அங்க அம்மா வேற தேடிட்டு இருப்பாங்க, போங்கக்கா.
ம் வா சுஜி போலாம்.
இப்போவும் பாத்தியாடா என்ன வாய் பாத்தியாடா அந்த பொண்ணுக்கு. ச்சே, இனிமே இவளை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கே இவளை ரெண்டாவது வாட்டி கண்ணில் காமிச்சு விட்டாரு. சரிடா மச்சான், இப்போதான் உன்னை சமாதான பத்தி கூட்டிட்டு வந்தேன். நான் ஏன் இங்க உக்காந்தேன்னு ஆயிடுச்சுடா எனக்கு. சரி வாடா, நம்ம போவோம், தோட்டத்துக்கே போயிடுவோம்டா, வாடா, எங்கேயும் இது நிக்க வேணாம். ம் சரி வா போவோம்.
அக்கா அனன்யா அக்கா கொஞ்சம் நில்லுங்க.
ம் சொல்லு சுஜி, என்னம்மா?
அக்கா ஆனாலும் தப்பு உங்க பேர்ல தான்க்கா. நீங்க தான் அந்த அண்ணாவை போய் இடிச்சீங்க, நீங்க தான் பணிவா போயிருக்கணும். ஆனா நீங்க தான்க்கா ரொம்ப பேசிட்டீங்க அந்த அண்ணாவை. அந்த அண்ணா பாவம்க்கா.
தப்பு என் பேர்ல தான் சுஜி, நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனாலும் அவன் பேசினான்ல, அதனால கூட நான் பேசினேன். இல்லைன்னா நான் ஏன் பேசியிருக்க போறேன்?
அப்ப ஈவினிங் அந்த அண்ணா ஒண்ணு சொன்னாரேக்கா, ஈவினிங் கூட உங்களை பார்த்தேன் அப்படின்ட்டு. அப்ப யார் மேலக்கா தப்பு?
அப்பவும் அவனும் இதே மாதிரி தான் வந்து தெரியாம இடிச்சிட்டேன்னு சொன்னான். ஆனா நான் சும்மா இல்லாம ரொம்ப திட்டிட்டேன் அவனை. அதனால இப்ப நான் தெரியாம இடிச்சிட்டேன்னு சொன்னதுக்கு அவன் ஏத்துக்காம அவனும் என்ன திட்டுறான்.
அப்ப நீங்களே சொல்லுங்க, அந்த அண்ணா கரெக்ட் தானே? நீங்க தானே தப்பு பண்ணிருக்கீங்க.
ம் அப்படியும் சொல்லலாம், அப்படிதான். சரி விடு வா சுஜி, எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. அதனால தான் என்னன்னு தெரியல, அந்த கருவா பையனை பார்த்தாலே எனக்கு கோவமா வருது, அதனால நான் திட்டிட்டேன். சரி வா, இதோட அதை பத்தி பேசாத, நம்ம போலாம் வா.
ம் சரிங்கக்கா, போலாம் வாங்க.
ஒருவேளை நம்ம தான் ரொம்ப திட்டிட்டோமோ, நம்ம சாரி கேட்டிருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமோ? டேய் அங்க பாடுறா மச்சான், ரெண்டு பொண்ணுங்க நடந்து வருது.
எங்கடா?
அதோ அங்க வராளுங்க, தெரியுதா?
ம் ஆமாண்டா, வா. இன்னைக்கு அவளுங்களை மடக்கி அவளுங்க கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் புடுங்கிட்டு தான் விடுறோம். வா வா.
ஏய் பொண்ணுங்களா நில்லுங்க.
ஐயோ அக்கா, திருடனுங்க மாதிரி இருக்கானுங்கக்கா.
ஆமா சுஜி, பயமா இருக்கு சுஜி.